ஒரு கான்செப்ட் பார்க்கலாங்களா? ஒரு முக்கியமான கான்செப்ட். இது ஆக்சுவலாக ஒரு சின்ன கடை ஓகே, ஒரு பெரிய கடை, ஒரு கம்பெனி, இதெல்லாம் பார்த்தா ரேட்டு காம்படிஷன் ஏகப்பட்ட இடத்துல ஏகப்பட்ட மாதிரி மாற்றி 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 இருக்குது. ஒரே பொருள் இங்கே ஒரு ரேட்டு, பக்கத்து கடையில் வேறு ரேட்டு, ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த சைடு வேறு ரேட்டு, அஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த சைடு வேறு ரேட்டு. கஸ்டமர் எங்கே, வாடிக்கையாளருக்கு எங்கே கம்மியாக கிடைக்குதோ அங்கே தான் போய் வாங்குவாங்க. ஒன்று, ஒரு சிலர் குவாலிட்டி பார்ப்பாங்க. ஒன்று, ஓரளவுக்கு மூணாந்தரமாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை வீட்டுக்கு வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கக்கூடியது. நிரந்தரமாக நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தில் அதிகமாக நிறைய பேர் வாங்குறது கிடையாது. கம்பெனி ஐட்டமாக வாங்கணும்னு நினச்சி வாங்குறவங்க வாங்குறாங்க. ஆனால் என்ன நிலையில் எப்படி வாங்குறாங்க, எந்த மாதிரி வாங்குறாங்க, ஒன்று ராப்பு ரூப்பே தெரியாமல் போய் வாங்குவாங்க. ஒன்று ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா விலை கம்மி, சீப்பாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு கேட்டு கேட்டு வாங்க போவாங்க. விலை கம்மியாக கிடைச்சதுன்னா பொருளும் கம்மியாக தான் இருக்கும், தரம் இல்லாமல் தான் இருக்கும். அது தெரியாது நிறைய பேர்த்துக்கு. ஒரு கட்டணம் எடுத்தால் மேஸ்திரி, இன்ஜினியர், சூப்பர்வைசர், அப்புறம் அதை விட அசிஸ்டன்ட் மே மேஸ்திரி ஆகட்டும், இன்ஜினியர் ஆகட்டும், அப்படி இப்படின்னு போட்டு கட்டட சம்மந்தமான ஒர்க்கு. இப்போ ஃபர்னிச்சர் வீட்டுக்கு உபயோகமான பொருள் அப்படி இல்லை, அது வீட்டுக்காரர் செலெக்ஷன் பண்ணுறது தான். எந்த கடைக்கு எங்கே போனால், இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு சோஃபா செட்டு நாலாயிரரூவா விற்கிறாங்கன்னா, அதே வந்து வெளியே போய் வாங்கினோம்னா சென்னை தாண்டி வர வர ரேட்டு அதிகமாகுது. ஏன், என்ன, எதுக்கு, எப்படி அப்படிங்கிற கான்செப்ட் இல்லாமல் இருப்பாங்க. இல்லை சென்னையில் இருக்கிறவங்க மட்டும் அப்படி விற்கிறாங்களா, இல்லை வேறு ஊரில் இருக்கிறவங்க அப்படி விற்கிறாங்களான்னு அதுவுமே தெரியாமையே நிறைய பேர் இருக்கிறாங்க. இது என்ன?